வரைக்கும் எந்த ஊடகமும் எந்த செய்தி நிறுவனமோ எந்த அச்சு ஊடகமோ எந்த காட்சி ஊடகமோ செய்யாத ஒரு மிகப்பெரிய மரியாதையை அஹ், ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரு பெரிய அஹ், நிறுவனம், அதுவும் வந்து மீடியா துறையில் இருக்கிற பத்திரிகை துறையில் இருக்கிற மிகப்பெரிய ஊடகம் அதை செய்வதற்கு தயாராயிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய மரியாதை. இது வரைக்கும் நான் சொன்ன மாதிரி அவருடைய முதல் படம் தொடங்கி நூத்தி எழுபத்தி ரெண்டு படம் வரைக்கும் இருக்கிற எல்லா படங்களுடைய அஹ், தகவல்கள், சுவாரஸ்ய தகவல்கள், புகைப்படங்கள், ஆஹ், எல்லா விதமான கெட்டப்லையும் போட்டு ஒரு பெரிய ஒரு ஒரு மலர் ஒன்று வெளியிடுவதற்கு தயாராயிட்டாங்க. அந்த நிறுவனம் வந்து Hindustan times. அந்த Hindustan times வந்து ஒரு பெரிய நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து இந்த முயற்சியை எடுத்திருக்காங்க. அதுல வந்து அவங்க வந்து அவங்களுடைய பேரை போட்டு அவங்க வந்து அந்த மலரை வெளியிடுறாங்களானா இல்ல. அந்த மலருக்கே பேரை எப்படி வச்சிருக்காங்க தெரியுமா? Rajinikanth Times fifty அப்படின்னு தான் வச்சிருக்காங்க. பொன்விழா கோல்டன் இயரை வந்து